வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
sonalika கம்பெனி தயாரிப்பு tiger 26ங்கிற ஒரு 26 HP mini tractor வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக்கொள்ளவும்.
விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த sonalika Tiger டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2022 மாடல் வண்டி இது. இந்த மினி டிராக்டரோட ரன்னிங் hours பார்த்தீங்கன்னா 1150 மணி நேரம் ஓடி இருக்குது.
இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி.
இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் பார்த்தீங்கன்னா 60% இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பொறுத்தளவுக்கு புதிய டயர் போட்டிருக்கிறாங்க. 1150 மணி நேரத்துலேயே டயர் ஏன் புதுசாக போட்டிருக்கிறாங்கன்னா ஃப்ரண்ட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வெயிட் வச்சு ஓட்டினங்காட்டி ஃப்ரண்ட் டயர் சீக்கிரமாக தேஞ்சிருச்சு.
இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பு இன்ஜின், 26 HP power கொண்டது. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குவோம். வண்டியை பொறுத்தளவுக்கு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது. பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது. ஆயில் பிரேக் உள்ள வண்டி இது.
இந்த sonalika Tiger பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து வாழைக்காட்டுக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான வண்டி. உங்களுக்கு நல்ல மைலேஜும் கிடைக்கக்கூடியது. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் வந்து உங்களுக்கு வந்து இரும்பு டாப் போட்டிருக்கிறாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் க்ரௌன் ஆயில் மற்றும் இன்ஜின் ஆயில் புதுசாக போட்டிருக்கிறாங்க. இந்த sonalika Tiger மினி டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த sonalika Tiger 26 HPயோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலையெல்லாம் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் வண்டி விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.